அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இரவு பகல் பாராது கஞ்சுஞ்சாது பணியாற்றுகிறார். அவர் நள்ளிரவு 1 மணிக்குத்தான் தூங்கவே போகிறார். அதிகாலை 5 மணிக்கு எழுந்து திரும்பி பணியாற்ற தொடங்குகிறார். தன்னை நம்பி இந்த இயக்கம் தன்னை பொதுச் செயலாளராக்கி இருக்கிறது. ஆகவே இந்த இயக்கத்தை ஆட்சி பொறுப்பில் ஆற்ற வேண்டும் என்பதற்காக என்றென்றும் அவர் இந்த இயக்கத்திற்காக ஆட்சி பொறுப்பு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு அப்பருக்கற்ற தலைவர் தான் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர் அடுத்ததாக அவருக்கு உறுதி செய்கிற விதத்திலே உரையாற்ற வருகிறார் நம்முடைய முன்னாள் அமைச்சர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், நத்தம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் நத்தம் இரா.விசுவநாதன் அவர்கள்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் வள்ளுவர். அந்த வகையில் இன்றைக்கு வையத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து இன்றைக்கு மக்கள் மறைந்து வானுலகிலே தெய்வமாக வீற்றிருக்கின்ற நமது இருபெரும் தலைவர்கள், கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், அதனை அடுத்து தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக வளர்த்தெடுத்த கழகத்தை கட்டி காத்து வந்த நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இருவரும் மறைந்து இன்றைக்கு வானுலகிலே தெய்வமாக வீற்றிருக்கின்ற அந்த இருபெரும் தலைவர்களையும் வணங்கி அன்பார்ந்த இந்த பொதுக்குழுவுக்கு சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவை சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அருமை கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் அவைத்தலைவர் அவர்களே, இங்கே எழுச்சி இறுதியாக கழக தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் செய்திகளை எல்லாம் சொல்லுகின்ற வகையிலே மிக எதிர்பார்ப்போடு இங்கே கூடியிருக்கின்ற நமது மக்களும் உங்களுடைய எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற உரை, கழக தொண்டர்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற உரை, இன்றைக்கு நமது அருமையன் பொதுச் செயலாளர் அருமையன் எடப்பாடியார் அவர்களுடைய உரையை உங்களோடு நாங்களும் ஆவலோடு கேட்க வேண்டும் என்பதற்காக முதலிலேயே இன்றைக்கு அவருடைய எங்களுடைய நேரத்தை அவருக்கு கூடுதலாக ஒதுக்கி கொடுத்து அதே இங்கே சுருக்கமாக என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு முன்பாக இங்கே வருகை புரிந்திருக்கின்றார், எனக்கு இங்கே பேருரை ஆற்றவிருக்கின்ற, எழுச்சியுரை ஆற்றவிருக்கின்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் அருமையனன் எடப்பாடியார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற நமது கழகத்துடைய தலைமை கழக பொறுப்பாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ 3.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த 3.5 ஆண்டு காலத்திலும் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இன்றைக்கு எந்த ஒரு ஆட்சியும் இவ்வளவு குறுகிய காலத்திலே இவ்வளவு வெகுஜன விரோத ஆட்சியாக இதுவரை தமிழ்நாட்டிலே மக்கள் விரோத ஆட்சியாக எந்த ஆட்சியும் அமைந்ததில்லை. இந்த 3.5 ஆண்டு காலத்திலேயே மக்கள் விரோத வெகுஜன ஆட்சி என்ற பெயரை பெற்றிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை இன்றைக்கு மக்கள் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அதை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கின்ற சூழலிலே அடுத்து நிச்சயமாக எப்பொழுது தேர்தல் வந்தாலும் 2026 நமது புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி, மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி அமையும் என்பதை மக்களே இன்றைக்கு பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மீண்டும் என்றைக்கு தேர்தல் இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஆட்சி அமைவது உறுதி என்ற நிலையை இன்றைக்கு ஓரளவு திமுக உணரத் தொடங்கி இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் எப்படியும் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற குறுகிய எண்ணத்திலே திமுக நம்மளை விட பொதுமக்களை விட திமுகவினருக்கு மிக நன்றாக தெரியும், அடுத்த தேர்தல் வந்தால் அது எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என்பது அவருக்கு தீர்க்கமாக தெரியும். அதற்காகத்தான் இன்றைக்கு குறுக்கு வழியை கையாண்டு இன்றைக்கு எப்படியாவது கழகத்தை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும், அல்லது கழக தொண்டர்கள் இன்றைக்கு எழுச்சியோடு இன்றைக்கு அருமையான எடப்பாடியார் தலைமையிலே மிக உற்சாகமாக பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு எங்கு பார்த்தாலும் அதனுடைய நாங்கள் களப்பணியாளியிலே நேரடியாக சுற்றுப்பயணம் சென்று பார்த்தோம். எல்லா இடங்களிலும் மாவட்டங்களிலும் சென்ற இடங்களிலெல்லாம் அந்த களப்பணி ஆய்வுக்காக களப்பணி ஆய்வுக்காக சென்றிருந்த இடத்துல பார்க்கின்ற பொழுது எவ்வளவு உற்சாகமாக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள், எவ்வளவு ஆர்வமாக கலந்து கொண்டார்கள், ஒரு நம்பிக்கையோடு கலந்து கொண்டார்கள். அடுத்த ஆட்சி நமது ஆட்சிதான் என்ற நம்பிக்கை அது வந்ததனுடைய வெளிப்பாடுதான் அவ்வளவு ஆர்வமாக இன்றைக்கு அனைவரும் கலந்து கொண்டார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். இதை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பயம் இன்றைக்கு அச்சப்பட்டு அதனுடைய விளைவாக எப்படியாவது இந்த தொண்டருடைய உற்சாகத்தை எழுச்சியை குறைக்க வேண்டும், குறைத்து மதிப்பிட வேண்டும் என்ற கருதி இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் புதிய ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பியிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் நடக்காத அனைத்து எப்பொழுது திமுக எங்களுடைய இலக்கு 200 சீட்டு என்று இன்றைக்கு ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி, அதையெல்லாம் எதற்காக என்று சொன்னால் அது 200 சீட்டு அல்ல, 20 சீட்டு கூட அவர்களுக்கு வராது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் இன்னும் சொல்லுகிறேன், ஒரு சட்டமன்ற எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற வேண்டும் என்று சொன்னால், சட்டப்படியாக பெற வேண்டும் என்று சொன்னால் 10ல் ஒரு பாகம் இங்கே வெற்றி பெற வேண்டும். அந்த திமுக அன்றைக்கு மீண்டும் இங்கே எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற வேண்டும் என்று சொன்னால் 24 சீட்டில் வெற்றி பெறணும். நிச்சயமாக திமுக 24 சீட்டிலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டிலே ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாது என்ற நிலைதான் உண்மையான நிலை இருக்கிறது. அதை மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு ஊடகங்கள்லாம் இன்றைக்கு இட்டுக்கட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட நாங்கள் 200 இடங்களை பெறுவோம் என்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள், ஒரு மாய தோற்றம். இப்படி எதற்கெடுத்தாலும் இன்றைக்கு அதே போல எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு 10 பேர் கூடுற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த ஆட்சியை ஒப்பிட்டு பேச தொடங்கி இருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க இது களம் இங்கே மாறி நமக்கு சாதகமாக நாளுக்கு நாள் அங்கே வந்து கொண்டே இருக்கிறது, சாதகமாக சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இதை காரணம் சென்ற முறை 40 நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றோம் என்ற இருமாப்பில்லை அவர்கள் இன்றைக்கு அடுத்த தேர்தலிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார்கள். அன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு அது வேறு, அது அந்த களம் அது வேறு, அது ஒரு மக்களுடைய மனநிலை வேறு. அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில மத்தியிலே ஆட்சி பொறுப்பிலே வரக்கூடியவர் அன்றைக்கு மோடியா ராகுலா என்ற அந்த இரண்டு அவர்களுக்குள் இருந்த போட்டியின் காரணமாக அன்றைக்கு நமது மாநில அரசை பற்றி நினைக்கவில்லை. திமுக ஆட்சிக்கு கொடுத்த நற்சான்றிதழாகவும் இல்லை. அன்றைக்கு மோடி வரக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களித்தார்கள். அதனுடைய காரணம் அதில் திமுக மஞ்சள் குளித்து விட்டது. ஏதோ அந்த ஆட்சிக்கு நற்சான்றிதழ் கொடுத்தது போல, சான்றிதழ் கொடுத்தது போல அவர்கள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அகம்பாவமாக அடுத்தும் நாங்கள் தான், அதுக்கு எந்த தேர்தல் வந்தாலும் நாங்கள் தான், ஏதோ தொடர் தோல்வியை இந்த திமுக அண்ணா திமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை போல திமுக இன்றைக்கு பொய் பிரச்சாரத்தை செய்து விட்டிருக்கிறது. நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன், தொடர் தோல்வி எல்லாம் திமுக 13 ஆண்டு காலம் தொடர் தோல்வியை சந்தித்ததே, அந்த அப்படி மோசமான தோல்வியை சந்தித்த 13 ஆண்டு காலம் தலையெடுக்க முடியாத அளவிற்கு வீழ்ந்து கிடந்த திமுகவே இன்றைக்கு நிமிர்ந்து உட்கார்ந்து மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கின்ற பொழுது நாம் வருவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? இன்னும் மிக விரைவிலேயே நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வரும். அதற்கு முன்பாக அவர்கள் இன்றைக்கு வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும் என்பது, இன்றைக்கு எதிர்கட்சியும் ஒரு நாள் ஆளுங்கட்சியாகும், ஆளுங்கட்சியும் ஒரு நாள் எதிர்கட்சியாகும் என்பதை நடைமுறை உண்மையை கூட மறந்துவிட்டு இந்த திமுகவினர் நாம் நிரந்தரமாக அவர்கள் ஆட்சியில் இருக்கப் போவதைப் போல இன்றைக்கு அவங்க பிரச்சாரத்தை கட்டமைத்து விட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை அருமை எதிர்க்கட்சி தலைவர் அருமை எடப்பாடியார் அங்கே எழுப்புகின்ற பொழுது அவர்களால் பங்கே அவர்கள் அதற்கு பதில் சொல்ல திக்கல், அவருக்கு திராணி இல்லை, தெம்பில்லை, வக்கில்லை, வகை இல்லை. ஆனால் அங்கே அவருடைய பேச்சுக்கு வெளியிலே எதிர்கட்சி தலைவருடைய பேச்சுக்கு நான் இங்கே பதில் சொல்ல மாட்டேன் சொல்லுகின்ற ஆணவம் பிடித்த முதலமைச்சராக இன்றைக்கு காரணம் ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட ஆணவத்திற்கு அது முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே இன்றைக்கு சாதனை நாயகனாக இன்றைக்கு நான் பெருமைக்காக சொல்லவில்லை, எடப்பாடியார் மட்டும் இன்றைக்கு தலைமையிலேயே நம்ம தலைமை பொறுப்பிற்கு, கழகத்திற்கு தலைமை பொறுப்பிற்கு வரவில்லை என்று சொன்னால் இன்றைய சூழ்நிலையில் எடப்பாடியார் அவர்கள் மட்டும் இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்கவில்லை என்றால் நிச்சயமாக திமுக அவர்கள் நினைத்ததை சாதித்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு திமுகவிற்கு சிம்ப சொப்பனமாக திமுகவை மீண்டும் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியாத அளவிற்கு அவரை வீழ்த்துகின்ற சக்தி படைத்தவராக இன்றைக்கு அருமையான எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார். ஆகவே இன்னும் எனக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் என்னன்னுட்டா, அவரோடு அங்கே அம்மாவின் அமைச்சரவையிலும் நான் அங்கே பணியாற்றி இருக்கிறேன், அதே போல இங்கே சேர்ந்து பணியாற்றி இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கெல்லாம் அவருக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்தார். நாங்களும் சக அமைச்சராக இருந்த பொழுதெல்லாம். ஆனால் உண்மையிலேயே ஒரு ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு பெரிய திறமையை இப்பொழுது அவருடைய எதிர்க்கட்சி தலைவர் ஆனது கொண்டு இவ்வளவு பெரிய திறமையை எங்கே மறைத்து வைத்திருந்தார், எப்படி வைத்திருந்தார்னு எங்களுக்கே தெரியல. அப்படிப்பட்ட அவர் எங்கு அந்த அளவிற்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்த திறமை இன்றைக்கு இங்கே சட்டமன்றத்தில் பார்த்தா தெரியும். இங்கே ஊடகங்கள் அமைச்சர் சண்முகம் சொன்னது போல ஊடகங்கள் அதில் முழுமையாக வெளிக்கொணர்வதில்லை. அங்கே அவருடைய சாட்டை, அவருடைய ஆர்குமெண்ட், அங்கே அவருடைய விவாதம், அவருடைய ஆற்றல் அவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய ஆற்றலோடு திறமையோடு இன்றைக்கு அந்த சட்டமன்றத்தில் இவ்வளவு எதிர்கொள்வார் என்பதையெல்லாம் உண்மையுடைய எங்களுக்கெல்லாம் மிகுந்த ஆச்சரியம். அப்ப ஆனால் அதே சமயத்தில் ஊடகங்கள் திட்டமிட்டு அவருடைய இன்றைய புகழை மறைக்கிறார்கள். அவருடைய திறமையையும் அவருடைய தகுதியையும் இன்றைக்கு மறைத்து, ஆனாலும் கூட என்னதான் மறைத்தாலும் இன்றைக்கு இந்த திமுகவுடைய அவருடைய திறமைக்கு ஈடு கொடுக்கவே முடியாது என்பதை தெரிவித்து இதனுடைய வெளிப்பாடு பாருங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அவர் இன்னும் வீறு கொண்டு எழுந்து நிச்சயமாக தமிழகத்திலே மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்கி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சியை நடத்த நிச்சயமாக கொடுப்பார் என்பதை தெரிவித்து, இந்த வெகுஜன விரோத ஆட்சி, அம்மா அவர்கள் ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டங்கள், தலைவர் ஆட்சியிலே கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் எழுந்து மூடி நிறுத்தி இருப்பதையெல்லாம் மீண்டும் அவர் அண்ணன் அண்ணனுடைய தலைமையிலே மீண்டும் முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்து அந்த திட்டங்களை எல்லாம் மீண்டும் தொடங்கிய புதிய எழுச்சியோடு புதிய மறுபடியும் இங்கே அந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படும் என்பதை தெரிவித்து, அதோடு மட்டுமல்லாமல் புதிய திட்டங்களையும் செயல்படுத்துவார். நிச்சயமாக தமிழகத்திற்கு ஒரு விடிவு காலம் மீண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் அருமையான எடப்பாடியார் தலைமையிலே பொற்கால ஆட்சி அமைந்திட வேண்டும். அதற்காக நாம் அத்தனை பேரும் சூளுரையேற்று பணியாற்றிட வேண்டும். கழகம் மிக மிகச் சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கழகத்தில் இருப்ப உச்ச தொண்டர்களும் இன்றைக்கு ஆர்வத்தோடு, இன்றைக்கு எழுச்சியோடு, ரொம்ப உற்சாகமாக இன்றைக்கு பணி செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே நிச்சயம் இன்றைக்கு தன்னம்பிக்கையோடு நமக்கு தேவையெல்லாம் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. ஆகவே தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வேர்த்த கூலி தரும் என்றும் சொல்வார்கள். அந்த அளவிலே ஒரு முயற்சி எடுத்து நீங்கள் நான் தொடர்ந்து முயற்சி எடுத்தால் அருமை எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவரை நாம் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்று சூளுரையேற்று பணியாற்றினால் நம்மை வீழ்த்துவதற்கு யாரும் இல்லை என்பதை தெரிவித்து, நிச்சயமாக 2026 அருமை எடப்பாடியார் தலைமையிலே ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்குவோம் என்று தெரிவித்து இந்த வாய்ப்பினை வழங்கிய அருமை எடப்பாடியார் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, செவிக்கு உணவு இப்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வயிற்றுக்கு உணவு 6000 பேருக்கு அசைவ உணவுகள், பரப்பன, நீந்துவன, ஊர்வன என்று அத்தனை அறுசுவை உணவுகளை பொதுச் செயலாளர் ஏற்பாடு செய்திருக்கிறார். 1000 பேருக்கு சைவ உணவுகள். ஆக இன்னும் ஒரு இரண்டு தலைமை கழக நிர்வாகிகள் உரையாற்றியதற்கு பிறகு நம்முடைய